வாராகி அம்மனையே போற்றி. நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ வந்து நிறையா பேர் வந்து நம்ம கோயிலுக்கு போகிறோம், இந்த அர்ச்சனை பண்ணுறது நம்ம பேருக்கு செய்கிறது நல்லதா இல்லை சாமி பேருக்கு செய்கிறது நல்லதா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம்.
ஓம் நம சிவாய.
இப்போ பொதுவாக வந்து நம்ம வந்து ஒரு பிரச்சனையோடு இருக்கோம். அந்த பிரச்சனையோடு இருக்கவங்களுக்கு நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு நாம் போய் நம்ம பேரில் எந்த கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணாலும் அது வந்து நமக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். அப்போ பொதுவாக வந்து ஒவ்வொருத்தருடைய கர்மாவும் எப்படி வந்து தொலையும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா இது சம்மந்தமாக நம்ம போவோம். கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னா, பல ஜென்மாக்களில், அதாவது 84 லட்சம் உயிரினங்கள்னு சொல்கிறோம். ஒவ்வொரு உயிரினமாக பிறந்து கடைசியாக மனித பிறவி எடுக்கிறோம். அதுலேயும் பல பிறவிகள் எடுத்துகிட்டு வர்றோம். இத்தனை பிறவிகள் எடுத்துகிட்டு வரும்போது அதில் வந்து 3 இவங்களுக்கு தான் நம்ம சிரார்த்தம் பண்ணுறோம். அதாவது அப்பா, தாத்தா, பாட்டி, பாட்டனார், இந்த 3 பேருக்கு தான் நம்ம செய்கிறோம். 7 தலைமுறை 21 தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் 3 பேருக்கு தான் நம்ம வந்து தர்ப்பணம் கொடுக்கும்போது செய்கிறோம். இப்போ அந்த 3 பேர் செய்த கர்மாக்கள் எல்லாமே என்ன செய்யுது, அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்மளுடைய வம்சாவளியில் உள்ளவங்களுக்கு அது தொடருது. அப்போ தொடரும்போது இந்த முன்னோர்களுடைய அந்த வழிபாட்டு முறைகளை இப்போ நம்ம வந்து இதை தொடர்ந்து நம்ம உள்ளுக்குள்ளே போகணும் அப்படின்னா நிறையா விஷயங்களை வந்து நம்ம இதில் கேதர் பண்ணுறோம். இப்போ பொதுவாக நான் சொல்ல வேண்டிய என்ன வரேன் அப்படின்னா, நம்முடைய இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடிவு காலம் வரணும் அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஒரு விஷயத்தை நம்ம சொல்லும்போது என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்குங்க. ஏன்னு சொன்னால் கர்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம முன்பிறவிகளை செய்த கர்மா தான் நமக்கு இதாக வருது. அப்போ இதிலேருந்து அர்ச்சனை பண்ணும்போது நம்ம கர்மா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நான் காசிக்கு போனேன், காஷ்மீர் போனேன், அங்கே போய் அந்த கோயிலில் விழுந்தேன், கங்கையில் குளிச்சுட்டு வந்தேன், இப்படி எந்த புனித நதி எந்த நீரோட்டங்கள் இருந்தாலும் அங்கெல்லாம் குளித்து என்னுடைய கர்மாவை தீர்த்துக்கிட்டேன், கடலில் குளித்தேன், எங்கே வேணாலும் போங்க. ஆனால் போனால் உங்கள் கர்மா எங்கே தொலையும் தெரியுமா? இறைவன்கிட்ட ஒப்படைச்சா மட்டும்தான் தொலையும். இந்த அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. அப்போ அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா இப்போ நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணும்போது ஒரு பிரச்சனையில் இருக்கீங்க, எல்லோரும் என்ன நினைப்போம், நம்ம பேருக்கு, நம்ம குடும்பத்தில் இருக்க பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 25 பேருக்கு கோமம் பண்ணும்போது 25 பேர் லிஸ்ட்டையும் எடுத்து பேரன் பேத்தி கொள்ளு பேரன் அம்புடு பேர் பெரிய இந்த நட்சத்திரம் இந்த ராசின்னு சொல்லும்போது அதை மந்திரம் சொன்ன அந்த அந்த ஐயரே வந்து மயங்கி விழுந்துருவார். அந்தளவுக்கு வந்து எழுத்து கொடுப்பாங்க. சுருக்கமாக இறைவன் பேரில் அர்ச்சனை அப்படின்னும் போது என்ன ஆகுது, நம்முடைய கர்மா இறைவன்கிட்ட ஒப்படைக்கிறோம். அப்போ 100% நாம் அந்த அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்கிறனுடைய பலன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இறைவன்கிட்ட இறைவன் பேரில் அர்ச்சனை பண்ணிங்கன்னா அது முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். தான் பேரில் என்னும்போது அந்த இடத்துல வந்து நான் அப்படிங்கிற எண்ணம் வருது. ஆனால் இறைவன்கிட்ட வரும்போது இறைவன் நல்லா இருந்தால் பல ஜீவராசிகள் வாழ்வாங்க, பல ஜீவராசிகள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அப்போ இறைவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு பரஸ்பரமாக நம்முடைய எண்ணங்களை இறைவன்கிட்ட ஒப்படைச்சிட்டு, எப்பா நான் இப்படி பிரச்சனையில் இருக்கேன், என் பிள்ளை சரியில்லை, என் பொண்ணு சரியில்லை, அந்த பிரச்சனை, எனக்கு கடன் பிரச்சனை, இவ்வளோ கொள்ள கஷ்டங்கள், நோய், குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லை, இவ்வளவையும் நீங்கள் ஒவ்வொன்றா ஒப்பிக்காமல் நீ நல்லா இருந்தால் போதும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க அப்படின்னு அந்த ஒப்படைப்பு ஒன்று மட்டும்தான். எந்த கோயிலில் போய் நீங்கள் பரிகாரம் செஞ்சாலும் அதுக்கு ஈடு இணையே இல்லாத இந்த ஒப்படைப்பு தான் நிச்சயமாக உங்களை கர்மாவிலேருந்து விடுவிக்கப்படும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், கோவிலில் வந்து உங்கள் பேருக்கு அந்த அர்ச்சனையை சொல்லாமல், ஆனால் ஒரு நாள் பண்ணலாம். என்றைக்குன்னா உங்களுடைய பிறந்த நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அன்னைக்கு நீங்கள் வந்து இறைவனுக்கு பண்ணாமல் உங்கள் பேரை சொல்லி நீங்கள் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு எக்ஸப்ஷன் சொல்லுவோம் இல்லையா, அதாவது விதிவிலக்கு. அந்த விதிவிலக்கு வந்து அன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மற்ற நாள்லாம் இந்த ஒப்படைப்பு இறைவன் மேலேயே அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்களும் உங்கள் குடும்பமும் உங்கள் சந்ததிகளும் நல்லா இருப்பாங்க. நல்லதே நடக்கும், நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.